வாழ்க்கையோட பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு மரணம். இது உண்மையிலேயே ஒரு முடிவா இல்ல ஒரு புது ஆரம்பமா? நீங்க எங்களுக்கு அனுப்புன சில ஆதாரங்கள் ம், மரணம்ங்கிறது உடல் ஓய்வெடுக்கிற நிலைனாலும் ஆன்மாவோட பயணம் அப்பதான் ஆரம்பிக்குதுன்னு ஒரு ஆழமான பார்வையை கொடுக்குது.
ஆமா, இந்த ஆதாரங்கள் சொல்றத பார்த்தா ஆன்மா வந்து உடலை விட்டு பிரிஞ்ச உடனே ஒரு பயணத்தை ஆரம்பிக்குது. அது சாதாரண பயணம் இல்ல, ஒரு ஏழு வித்தியாசமான பிரபஞ்ச நிலைகளை கடந்து போற ஒரு பரிணாம பாதைன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நிலையிலையும் புது அனுபவம், புது பாடம் கத்துக்குது.
சரி, இன்னைக்கு உங்களுக்காக இந்த ஏழு நிலைகளை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த ஆதாரங்கள் எல்லாம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஆன்மா என்ன ஃபீல் பண்ணுது, என்ன மாற்றங்கள் வருது, என்ன கத்துக்குது? வாங்க இத பத்தி ஆழமா அலசுவோம். சரி, அப்போ முதல் நிலை பிரிவு, அதாவது செப்பரேஷன். உயிர் உடலை விட்டு பிரியற அந்த மொமெண்ட்ல என்ன நடக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம் இந்த ஆதாரத்தின்படி அந்த நொடியில ஆன்மாவுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமான உணர்வு வருதாம். அது தன்னோட உடலிருந்து மெதுவா பிரிஞ்சு மேல மிதக்க ஆரம்பிக்குது.
ஓ, அப்போ கீழ தன்னோட உடலை பாக்குமா?
ஆமா, கீழே படுக்கையில அசையாம கிடக்கிற தன்னோட உடலையும் பாக்குது. அப்புறம் தன்னை சுத்தி அழுதுட்டு இருக்கிற உறவினர்களையும் பாக்குது. அது வரைக்கும் நான் நினைச்ச உடல் இப்போ வெறும் கூடு மாதிரி தெரியுது. நான் இது இல்ல அப்படிங்கிற உணர்வு வருது.
அந்த டைம்ல வலி, பயம் இந்த மாதிரி உணர்வுகள் இருக்குமா?
அதுதான் ஆச்சரியம். இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, உடல் ரீதியான வலிகள் அந்த பிரிவோட நின்னுடுது. ஒருவேளை கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம், ஆனா பயத்தை விட ஒரு தெளிவு வருதுன்னு சொல்றாங்க. நான் இந்த உடல் இல்ல, நான் வேற ஏதோ ஒண்ணுங்கிற அடிப்படை உண்மை அந்த முதல் கணத்திலேயே உரைக்க ஆரம்பிக்குது.
ஓஹோ,
ஒரு டெம்பரவரி வாகனம் மாதிரி தான் அப்படிங்கிற புரிதல் வருது.
சரி, உடல்ல இருந்து பிரிஞ்ச அப்புறம் ஆன்மா எங்க போகுது? தனியா ஃபீல் பண்ணுமா?
இல்ல, தனியா இல்ல. அதுக்கு பதிலா ரெண்டாவது நிலையில நுழையுது. அது வந்து அமைதி நிலை, பீஸ். உடல் வலி, உலக கவலைகள் இதிலிருந்தெல்லாம் விடுபட்ட உடனே ஆன்மா முன்னாடி அனுபவிக்காத ஒரு ஒரு ஆழ்ந்த, விவரிக்க முடியாத அமைதியை உணருதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அமைதியா? வலி இல்ல, பயம் இல்ல, அப்படியா?
ஆமா, எந்த வலியும் இல்ல, பயமும் இல்ல. ஒரு முழுமையான சாந்தம் மட்டும் சுத்தி இருக்குது. இது வெறும் வெற்றிடம் மாதிரி ஒரு அமைதி இல்ல, பிரபஞ்சத்தோட அரவணைப்பு மாதிரி ஒரு உணர்வு அதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஓஹோ, பிரபஞ்சத்தோட பரிசா?
அப்படிதான் சொல்லப்படுது. இங்கேதான் ஆன்மா தன்னோட முதல் உண்மையான ஓய்வை உணருது. அப்போ நீ முடிச்சு போகல, நீ மாறிட்டு இருக்க அப்படின்னு ஒரு மெல்லிய ஆனா ரொம்ப உறுதியான ஒரு குரல், இல்லாக்கி ஒரு உணர்வு ஆன்மாக்குள்ள எட்டுக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம் இது ரொம்ப முக்கியமான மெசேஜ் இல்லையா?
ஆமா, மரணம்ங்கிறது அழிவில்ல, அது ஒரு உருமாற்றம் அப்படிங்கிறதுக்கான முதல் உறுதிமொழி இது.
இந்த அமைதி நிலைக்கு அப்புறம் ஆன்மாவோட பயணத்துல அடுத்த ஸ்டெப் என்ன?
அடுத்து வர்றது மூணாவது நிலை, ஒளி அனுபவம், லைட் என்கவுண்டர். அந்த ஆழ்ந்த அமைதிக்கு பிறகு ஆன்மா ஒரு பிரகாசமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஒளியை நோக்கி ஈர்க்கப்படுதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஒலியா? நம்ம பாக்குற சூரிய ஒளி மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல, இது அப்படி இல்ல. இது ஒரு தெய்வீகமான அன்பு, கருணையெல்லாம் நிறைஞ்ச ஒரு ஒளியா வர்ணிக்கப்படுது.
அந்த ஒளிய நெருங்கும் போது ஆன்மாக்கு எப்படி இருக்கும்? என்ன ஃபீல் பண்ணும்?
அந்த ஒளிக்குள்ள ஒரு நிபந்தனையற்ற அன்பு, முழுமையான அமைதி, அப்புறம் எல்லையே இல்லாத கருணை, இதெல்லாம் நிரம்பி வழியிறத ஆன்மா உணருதாம். அந்த பேரன்போட தாக்கத்தால சில ஆன்மாக்கள் வந்து ஆனந்த கண்ணீரை விடுறதா கூட இந்த ஆதாரங்கள்ல சொல்லியிருக்கு.
ஆனந்த கண்ணீரா? அப்போ அது ரொம்ப பாதுகாப்பா வரவேற்கிற மாதிரி இருக்குமா?
ஆமா ஆமா, ரொம்ப சேஃபா வரவேற்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. அது வெறும் வெளிச்சம் மட்டும் இல்ல, அது நம்மளோட மூலம் மாதிரி.
அது பேசுமா? ஏதாவது சொல்லுமா அந்த ஒளி?
நேரடியா பேசுறதை விட ஒரு ஆழமான உணர்த்தல் நடக்குது. நீ எங்கேருந்து வந்தியோ அந்த மூலத்துக்கே திரும்பி வர்ற அப்படிங்கிற மெசேஜ் வந்து வார்த்தைகள் இல்லாம ஆன்மாவால புரிஞ்சிக்க முடியுது.
ஓ, அப்போ மரணம்ங்கிறது ஒரு ரிட்டர்ன், திரும்ப போறது.
சரிதான். வாழ்க்கை பயணத்தோட ஒரு சுழற்சியோட அங்கம் இதுங்கிற உண்மை ஆழமா பதியுது. நம்ம வந்த இடத்துக்கே திரும்ப போறோங்கிற புரிதல் ஆன்மாவுக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் தெளிவையும் தருதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது. இது ரொம்ப ஆழமான ஒரு பிலாசபிக்கல் நிலை.
நடக்கும். இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். நாலாவது நிலை பத்தி என்ன சொல்றாங்க?
ஆமா, நாலாவது நிலை வாழ்க்கை மீள்பார்வை, லைஃப் ரிவ்யூ. இது வந்து ரொம்ப தீவிரமான முக்கியமான கட்டம்னு இந்த ஆதாரங்கள்ல விவரிச்சிருக்காங்க. பிரபஞ்சம் வந்து ஒரு ஒரு த்ரீ டி ஸ்கிரீன் மாதிரி விரிச்சு அந்த ஆன்மாவோட முழு வாழ்க்கையும் பிறந்ததுல இருந்து கடைசி மூச்சு வரைக்கும் ஒரு மின்னல் வேகத்துல, ஆனா ரொம்ப தெளிவா காட்டுது.
முழு வாழ்க்கையமா? அடேங்கப்பா, ஒவ்வொரு சின்ன விஷயம் கூடவா?
அப்படிதான் சொல்றாங்க. ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு எண்ணம், ஏன் செய்யாம விட்ட செயல்கள் கூட அதோட விளைவுகளோட தெரியுது. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வெறும் ஒரு படத்தை பார்க்குற மாதிரி இல்ல.
என்ன அது?
தன்னோட செயல்களால, தன்னோட வார்த்தைகளால மத்தவங்களோட மனசுல அவங்க உணர்ந்த வலி, சந்தோஷம், ஏமாற்றம், இது எல்லாத்தையும் அந்த ஆன்மாவே நேரடியா உணருது.
என்ன சொல்றீங்க? நான் ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுத்திருந்தா அந்த வலிய நாங்க ஃபீல் பண்ணுவேனா? நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கே.
இந்த ஆதாரங்கள் சொல்றது அப்படிதான். இது கேட்கறதுக்கு ஒரு தண்டனை மாதிரி தெரியலாம், ஆனா அதோட நோக்கம் தண்டனை இல்ல, கத்துக்கிறது தான் அப்படின்னு விளக்கம் சொல்றாங்க. இத வந்து கர்மாரியல் அப்படின்னு சொல்றாங்க.
கர்மா ரீல்.
ஆமா, காரண காரிய விளைவோட நேரடி அனுபவம். நீங்க எதை விதைச்சீங்களோ அதை நீங்களே அனுபவிக்கிறீங்க. இது பழி வாங்குறது இல்ல, இது ஒரு மாதிரி கட்டாயமா எல்லார் உணர்வுகளையும் புரிஞ்சுக்க வைக்கிற ஒரு பயிற்சி மாதிரி. மேண்டட்டரி எம்பத்தி ட்ரைனிங்னு சொல்லலாமா?
ஓஹோ, புரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆமா, மத்தவங்களோட உணர்வுகளை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நம்ம செயல்களோட உண்மையான கணம் என்ன, அதோட தாக்கம் என்னன்னு உணர்ற தருணம் இது. நம்மள நாமளே எடை போட்டு பார்த்துக்கிற ஒரு நிலை இது.
அப்பாப்பா, தன்னோட வாழ்க்கையை இப்படி முழுசா பாக்குறது, அதுவும் மத்தவங்க பட்ட கஷ்டத்தை நாமளும் உணர்றதுங்கிறது நிச்சயமா ரொம்ப கஷ்டமான அனுபவமா தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஆன்மா எந்த நிலைக்கு போகும்?
அதுதான் அஞ்சாவது நிலைக்கு கூட்டிட்டு போகுது, மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ். தன்னோட வாழ்க்கையோட அந்த ரிவ்யூவை பார்த்தப்புறம் செஞ்ச தவறுகளுக்காகவும் மத்தவங்களுக்கு கொடுத்த காயங்களுக்காகவும் ஆன்மா ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை உணருது. சில சமயம் துக்கத்துல அழறதா கூட இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஒரு குற்ற உணர்வு வரலாம்.
ம் அந்த வருத்தத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது? பிரபஞ்சம் ஏதாவது உதவுமா?
ஆமா, இங்க வந்து பிரபஞ்சத்தோட கருணை வெளிப்படுதுன்னு சொல்றாங்க. ஆன்மா தன்னோட தப்ப உணர்ந்து வருத்தப்படும் போது ஒரு விதமான ஆறுதலும் வழிகாட்டுதலும் கிடைக்குதாம். தப்பு செய்யாம பயணம் இல்ல, ஆனா செஞ்ச தப்போட உண்மைய உணர்றது தான் மீட்சிக்கான முதல் படி அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் ஆன்மாவுக்கு வருதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
உணர்றது மட்டும் போதுமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
உணர்றதோட மன்னிக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேஜ்ல ஆன்மா செஞ்ச தப்புகளுக்காக தன்னையே மன்னிக்க கத்துக்குது. அதே மாதிரி தனக்கு தீங்கு செஞ்சவங்களையும் மன்னிக்குது.
ரெண்டு பக்கமும் மன்னிப்பா?
ஆமா, இந்த இருவழி மன்னிப்பு தான் கர்மாவோட சிக்கலான முடிச்சுகளை அவுக்கிறதுக்கு உதவுற ஒரு சாவின்னு இந்த ஆதாரங்கள் நினைக்குது. இது வெறும் எமோஷனல் ரிலீஸ் மட்டும் இல்ல, ஆன்மீக பாரங்களை குறைக்கிற ஒரு செயல். இந்த மன்னிப்பு மூலமா தான் ஆன்மா லேசாகி அடுத்த கட்டத்துக்கு போக ரெடியாகுது.
சரி, மன்னிப்பு மூலமா பாரம் குறைஞ்ச பிறகும் ஆன்மாவோட பயணம் எங்க தொடருது? ஆறாவது நிலை என்ன?
ஆறாவது நிலை ஒளியில் இணைவு, மர்ஜிங் வித் லைட். மன்னிப்பு மூலமா தூய்மையும் ஒரு லேசான தன்மையும் கிடைச்ச ஆன்மா முன்னாடி சந்திச்ச அந்த தெய்வீக ஒளியை திரும்ப சந்திக்குது. ஆனா இந்த தடவை சும்மா சந்திக்கிறது இல்ல, அதோட இணையிற அனுபவம்.
இணையறதா? எப்படி இருக்கும் அது? நம்மளோட தனிப்பட்ட உணர்வு இருக்குமா?
இந்த ஆதனதரி இது ஒரு ஆழமான ஒருங்கிணைப்பு. இந்த நிலையில நான் அப்படிங்கிற தனிப்பட்ட அகங்கார உணர்வு, அந்த எல்லைகள்லாம் மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்குது. ஆன்மா தன்னை ஒரு தனி யூனிட்டா உணர்றதை விட்டுட்டு பிரபஞ்ச பெருங்கடல்ல ஒரு துளி மாதிரி அந்த பிரபஞ்ச உணர்வோட ஒன்னா கலக்குதுன்னு சொல்றாங்க.
நான் போய் நாம் ஆகுற மாதிரி.
ஆமா, நாம்ங்கிற உணர்வு மேலோங்குது. எல்லாம் ஒண்ணுங்கிற அந்த அத்வைத அனுபவத்துக்கு நெருக்கமான ஒரு நிலையா இது விவரிக்கப்படுது.
இதுதான் நாம பொதுவா மோக்ஷம் இல்ல முக்தி அப்படின்னு சொல்றோமா?
ஆமா, இந்த ஆதாரங்களோட பார்வையில இதுதான் ஆன்மாவும் அந்த மூலமான பிரபஞ்ச சக்தியும் ஒரே அதிர்வெண்ல ஒரே நிலையில இணையிற தருணம். இத உண்மையான மோட்சம் அல்லது முழுமையான விடுதலைன்னு குறிப்பிடலாம். இது ஒரு உச்சக்கட்ட ஒருங்கிணைப்பு, தனித்துவம் மறைஞ்சு முழுமையோட கலக்கிற நிலை, பரமானந்த நிலைன்னு சொல்றாங்க.
அப்படியானா பயணம் இதோட முடிஞ்சுதா? இதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷனா?
பெரும்பாலான ஆன்மாக்களுக்கு இது உச்சக்கட்டமா இருந்தாலும் ஒரு இறுதி நிலை இன்னும் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஏழாவது நிலை மறுபிறப்பு அல்லது முழுமை.
Rebirth or completion. ஒளியோட இணைஞ்ச அந்த பரமானந்த நிலையில பிரபஞ்சம் ஆன்மா கிட்ட ஒரு கேள்வி இல்ல ஒரு வாய்ப்பு முன்வைக்குதுன்னு சொல்லப்படுது.
என்ன கேள்வி அது?
சுருக்கமா சொன்னா, இன்னும் கத்துக்க வேண்டிய பாடங்கள் இருக்கா, இல்ல உன் வேலை முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இது ஒரு சாய்ஸ் கொடுக்கற மாதிரி.
ஆன்மாவோட பதில் என்னவா இருக்கும்? அது எப்படி முடிவு பண்ணுது?
அது அந்தந்த ஆன்மாவோட பயணம், அதோட கர்ம பதிவுகள், அது அடைய வேண்டிய முழுமையோட அளவு, இதையெல்லாம் பொறுத்ததுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. சில ஆன்மாக்கள் வந்து தன்னோட ஆன்மீக பயணத்துல இன்னும் கத்துக்க வேண்டிய பாடங்கள் மிச்சம் இருக்குன்னு உணர்ந்தா, இல்ல மத்தவங்களுக்கு உதவணுங்கிற நோக்கத்துல மறுபடியும் ஒரு புது உடல்ல புது வாழ்க்கைய தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் மறுபிறப்பு, rebirth.
ஓ, மறுபிறப்பு எடுக்காத ஆன்மாக்களுக்கு என்ன ஆகும்?
வேறு சில ஆன்மாக்கள் தன்னோட பரிணாம பாதையில கத்துக்க வேண்டியதெல்லாம் கத்து முடிச்சிட்டதா உணர்ந்து, எந்த விதமான கர்ம வினைகளும் பாக்கி இல்லாம தன்னோட வேலை முடிஞ்சிடுச்சுன்னு உணர்ந்தா, அவங்க அந்த பிரபஞ்ச ஒளியோட, அந்த மூல சக்தியோட நிரந்தரமா முழுமையா ஐக்கியமாகிடுறாங்க.
அப்படியா?
ஆமா, இதுதான் முழுமை, கம்ப்ளீஷன் அல்லது பரிபூரணம் அடையிறது. இதுக்கப்புறம் பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுபடுறதா இந்த ஆதாரங்கள் கருதுது.
ஆக இந்த ஆதாரங்கள்ல நாம பார்த்ததுபடி மரணம்ங்கிறது ஒரு கதவை மூடுறதில்ல, நிறைய கதவுகளை திறந்து விடுற ஒரு நிலை மாற்றம் தான் போல இருக்கு. ஆன்மா தன்னோட பயணத்தை தொடருது, கத்துக்குது, வளருது, கடைசியில தன்னோட மூலத்தோட இணையுது, இல்லனா திரும்ப கத்துக்க வருது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த விளக்கங்கள் படி பார்த்தா மரணம்ங்கிறது பயப்பட வேண்டிய ஒண்ணு இல்ல. அது ஆன்மாவோட பரிணாம வளர்ச்சியில ஒரு தவிர்க்க முடியாத இயற்கையான, அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு கட்டம். நாம எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்துல கடந்து போக வேண்டிய ஒரு அனுபவம்.
இன்னைக்கு நாம இந்த ஆதாரங்களை வச்சு ஆன்மாவோட மரணத்துக்கு பின்னால இருக்கிற பயணத்துல உள்ள ஏழு முக்கியமான நிலைகளை பத்தி விரிவா பார்த்தோம். உடல்ல இருந்து பிரியறது, அப்புறம் கிடைக்கிற அந்த ஆழ்ந்த அமைதி, தெய்வீக ஒளியோட சந்திப்பு, வாழ்க்கைய திரும்பி பார்த்து அதோட தாக்கங்களை உணர்ற கர்மா ரீல், தவறுகளுக்கான மன்னிப்பு, திரும்ப அந்த மூல ஒளியில கரையறது, கடைசியா மறுபிறப்பா இல்ல முழுமையான விடுதலையாங்கிற தேர்வு வரைக்கும். இது ஒரு நம்ப முடியாத பயணம் மாதிரி தோணுது.
உண்மைதான். இந்த ஆதாரங்கள் சொல்ற முக்கியமான செய்தி என்னன்னா, மரணங்கிறது ஒரு முடிவோ இருட்டோ இல்ல. அது ஒரு மாற்றம், ஒரு ரீஅட்ஜஸ்ட்மெண்ட், ஆன்மாவோட தொடர்ச்சிக்கான ஒரு வழி. நாம வாழ்ற வாழ்க்கைக்கும் இந்த மரணத்துக்கு பின்னால இருக்கிற பயணத்துக்கும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
நீங்க சொல்லது சரிதான். நீங்க வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும், எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், செய்யற ஒவ்வொரு செயலும் உங்க ஆன்மாவை இந்த பயணத்துக்கு ஏதோ ஒரு வகையில தயார்படுத்துதுன்னு இந்த ஆதாரங்கள் மறைமுகமா உணர்த்துது இல்லையா? நம்மளோட இந்த பூலோக வாழ்க்கை சும்மா ஒரு ஆக்சிடென்ட் இல்ல.
நிச்சயமா. இந்த ஆதாரங்களோட கடைசியில வர்ற ஒரு கருத்து என்னன்னா, நீங்க உண்மையிலேயே இறக்குறதில்ல, நீங்க ஒளியா மாறிட்டு இருக்கீங்க. இது மரணத்தை பத்தின நம்ம மொத்த பார்வையும் பயத்தையும் மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிந்தனை.
இந்த ஏழு நிலைகளை பத்தியும் ஆன்மாவோட பயணம் பத்தியும் இவ்ளோ ஆழமா பேசின அப்புறம் இயல்பாவே ஒரு கேள்வி வருது மனசுல.
ம் சொல்லுங்க.
இந்த வாழ்க்கைய நாம எப்படி வாழணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? இந்த கடைசி நிலை வரைக்கும் கேட்ட அப்புறம் உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறேன். இந்த ஆதாரங்கள் சொல்ற ஆன்மாவோட பயணத்தை மனசுல வச்சு உங்களோட இப்ப இருக்கிற வாழ்க்கையோட செயல்கள், நோக்கங்கள், முன்னுரிமைகள் இது எல்லாம் நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க?
ம்.
இங்க செய்யற ஒவ்வொரு வேலையும், வச்சுக்கிற ஒவ்வொரு உறவும், காட்டுகிற ஒவ்வொரு குணமும் உங்க ஆன்மாவோட அந்த நீண்ட பயணத்துக்கு உங்களை எப்படி தயார்படுத்துதுன்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது சும்மா ஒரு பிலாசபிக்கல் கேள்வி இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையோட அர்த்தத்தை பத்தின ஒரு ஆழமான தேடலுக்கான ஒரு அழைப்பு. இதை யோசிச்சு பாருங்க.